ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஜோதிடம் அடிப்படையில இருபத்தேழு நட்சத்திரங்களை கொண்டது. நாம் பிறக்கின்ற ஜனன காலத்தில் சந்திரன் பிரவேசிக்கின்ற நட்சத்திரத்தை வைத்தே நாம் பிறந்த கால நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகின்றது. பிறந்த கால நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு காலதசைகளை நாம் வரிசைப்படுத்துகின்றோம். அந்த நட்சத்திர நாம முதல் எழுத்துக்களிலேயே பெயர்களை அமைத்துக் கொள்கின்றார்கள். பிறந்த நட்சத்திரத்தை கொண்டே அவரது கர்மாவும் நிர்ணயிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பதினாறாவது நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரத்தின் குணநலன்களை நாம் பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்தின் சிறப்பு. பிரம்மபுத்திரர்களில் ஒருவரான அங்கிரச மகரிஷியின் புதல்வர் குரு ஆவார். நவகிரகங்களில் பெரிய கோள் வியாழன்தான். வியாழன் தன்னைத்தானே சுற்றி கொள்ள குறைந்த நேரத்தை எடுத்துக்கொள்கின்றது. ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தைந்து நிமிடம். குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு பதினோரு மாதம் இருபத்தைந்து நாட்களை எடுத்துக்கொள்கின்றார். வாயுக்கள் நிறைந்த கிரகம், மூளைக்கு காரகமாவார். இப்படி இன்னும் பல சிறப்புகளை பெற்ற குரு பகவானே விசாகம் நட்சத்திரத்தை ஆளுமை செய்கின்றார். விசாகம் நட்சத்திரத்தின் மூன்று பாதங்கள் துலாம் ராசியிலும் ஒரு பாதம் விருச்சிக ராசியிலும் உள்ளது. சக்தி தேவி ஆறு உருவங்களையும் தன் சக்தியினை கொண்டு ஒரு உருவமாக மாற்றி முருகன் என்று பெயர் சூட்டிய நாள்தான் விசாக நட்சத்திர நாளாகும். தன் சக்தியை முழுவதும் முருகனுக்கு தந்து விசாகம் நான்காம் பாதத்தில் இளைப்பாறுகின்றார். சந்திரன் விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் நீச்ச நிலை அடைகின்றார். இந்நட்சத்திரம் பிரபஞ்சத்தில் பார்க்கும் பொழுது நான்கு நட்சத்திரங்கள் ஒன்று கூடி பா வடிவிலும் லாடம் வடிவிலும் காட்சி தருகின்றது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பொதுவான குணநலன்கள்: அறிவாளிகள், அறிவுரைகள் கூறும் ஆசான்கள், நல்லவை எது என பிரித்து பார்ப்பவர்கள், முன்கோபக்காரர்கள், உல்லாச பிரியர்கள், கணினி துறையில் சிறந்து விளங்குபவர், எதையும் ஆராய்ந்த பிறகே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், உறவினர்களிடத்தில் பிரியமுள்ளவர், சிற்றின்ப பிரியர்கள், நீதி நேர்மையை எடுத்துரைப்பவர்கள், சேமிப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள், செல்வந்தர்கள், நீதிபதிகள், தூதரக பணியாளர்கள், ரயில் பயணத்தையும் விமான பயணத்தையும் விரும்புகின்றவர்கள், சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வளைந்து கொடுத்து போகக்கூடியவர்கள், பேராசை குணம் கொண்டவர், உண்மையை மறைத்து பேசக்கூடியவர்கள், சலன புத்தி உள்ளவர்கள், விரைவாக செல்வந்தர் ஆக வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஏற்றுமதி துறையில் இருப்பவர்கள், வியாபாரத்தில் கெட்டிக்காரர்கள், ரகசிய உளவாளி போல் அவரது செயல்கள் இருக்கும்.
உணவுகள் சில நேரங்களில் இவர்களுக்கு நஞ்சாவதும் உண்டு. கொரியர் துறை, எலக்ட்ரானிக் துறையில் பணிபுரிபவர்கள், புகழ்ச்சிக்கு மயங்குபவர்கள், உயர்ந்த இடத்தில் பணிபுரிபவர்கள், உறுதியான மனநிலை இல்லாதவர்கள், போதை வஸ்துக்களை உபயோகிப்பவர், எப்பொழுதும் பிரகாசமான முகத்தோடு இருப்பவர்கள், எப்படிப்பட்டவர்களையும் தன் பேச்சால் கட்டுப்படுத்தக்கூடியவர்கள், எச்சரிக்கை உணர்வோடு பழகுபவர்கள், யாரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். கழுவுற மீன்ல நழுவுற மீன் என்று கூட இவர்களை சொல்லலாம். வெளிநாடுகளில் பணிபுரிபவர்கள், பழைய வீடுகளில் வசிப்பவர்கள், புகைப்பட கலைஞர்கள், பிளாஸ்டிக் ரப்பர் தொழிற்சாலைகளில் பணிபுரிபவர்கள், விபத்துகளை சந்திக்கக்கூடியவர், விரைவீக்கம், மலக்குடல் பிரச்சனை, மாசுக்களால் ஏற்படக்கூடிய அலர்ஜி, தும்பல் போன்ற பிரச்சனைகள் வரலாம். காப்பி பிரியர்கள், ஸ்கேன், ஜெராக்ஸ் துறைகளில் இருப்பவர்கள். இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்கள் மீது பிரியமுள்ளவர்கள், உற்றார் உறவினர்களுக்கு பிடித்தமானவர், சொத்து சுகங்களை அனுபவிக்கக்கூடியவர், முன்கோபக்காரர், அடுத்தவர்களை நம்பாதவர், தந்தை வழி சொத்துக்கள் உள்ளவர், வாழ்க்கை துணை மீது பிரியமுள்ளவர். இந்த நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொன் பொருள் சேர்க்கை விரும்புபவர்கள், தான் என்ற கர்வம் கொண்டவர், சந்தோஷம் உடையவர், பெண் சேர்க்கை அதிகம் பெற்றவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், உல்லாச பிரியர், நாடகத்தை ரசிப்பவர்கள், அதிக வசதி படைத்தவர். இந்த நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பலவித வியாபார யுக்திகளை கடைபிடிப்பவர், பொய்களை உரைப்பவர், கலகலப்பாக பேசக்கூடியவர்கள், பற்பல நன்மை தரும் விஷயங்களை ஆராய்பவர், அறிவு திறமையை உபயோகிக்க கூடியவர், நகைச்சுவை பிரியர், படபடவென பேசக்கூடியவர், வாழ்க்கையை திட்டமிட்டு வாழக்கூடியவர்கள், புகழை விரும்புபவர்கள். இந்த நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ருசியான உணவுகளை விரும்பி உண்பவர், மனோதிடம் இல்லாதவர், தாராளமாக செலவு செய்யக்கூடியவர், குடும்பத்தின் மீது பாச உணர்வோடு இருப்பவர், பாசக்காரர், உறவினர்களால் நேசிக்கப்படுபவர், தனவான்கள், நிறைய சொந்தங்கள் உள்ளவர், தாயார் மீது அக்கறை செலுத்துபவர், அடிக்கடி மனம் மாறக்கூடியவர். விசாகம் நட்சத்திரத்தின் அதிதேவதை முருகன், இந்திராகனி. விசாகம் நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான். விசாகம் நட்சத்திரத்தின் நாள் கீழ்நோக்கு நாள். இந்நாளில் கிணறு குளங்களை தூர்வாரலாம், விவசாயம் தானியங்களை அறுக்க, விதை விதைக்க செய்யலாம். விசாகம் நட்சத்திரத்தின் நாம எழுத்துக்கள் தி, து, தே, தோ, து, தை. விசாகம் நட்சத்திரத்தின் நாம கணங்கள்: கணம் ராட்சச கணம், மிருகம் பெண் புலி, பட்சி பச்சை கிளி, ரஜ்ஜி வயிறு, நாடி சமான நாடி, மரம் விலாமரம். குறிப்பு: விசாகம் நட்சத்திரத்தில் யாராவது இறந்தால் இறந்தவர் வீட்டில் இரண்டு மாதம் வரையில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். விசாகம் நட்சத்திர நாளில் பணம் கடனாக கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமைகளில் விசாகம் நட்சத்திரம் வந்தால் சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நலம்.
விசாகம் சேரக்கூடாத நட்சத்திரம் கார்த்திகை. வணங்க வேண்டிய தெய்வங்கள் முருகன், காளி, ரங்கநாதர், துர்க்கை, சரபேஸ்வரர். உளுந்து சம்பந்தப்பட்ட உணவுகளை அதிகமாக சேர்த்துக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.